நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நூத்தி இருபது ஆண்டுகள் நோயுடன் வாழ்வதை காட்டிலும் நூத்தி இருபது ஆண்டுகள் நோய் இல்லாமல் வாழ முடியுமா? பரிணாமத்தில் இது சாத்தியம். உள்ளபடி பரிணாமத்தை புரிந்து கொண்டால் நீங்கள் நூத்தி இருபது ஆண்டு வாழுங்கள் வாழ முடியும். அதற்கு ஒரே வேலை, உங்களுடைய உணவு பழக்கத்தை மாற்றி இரத்தத்தையும் பெரு பெருங்குடலையும் பெருங்குடலை சுத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் மரணம் நிச்சயம். அது முதலமைச்சராக இருந்தாலும் சரியே, சாதாரண முதல்வனாக இருந்தாலும் சரியே. முதல் அமைச்சர் என்பது வேறு, முதல்வன் என்பது ரெண்டும் ஒரே உடல் தான். முதலமைச்சருக்கென்று ஒரு தனி உடல் கிடையாது, முதல்வர் என்று தனி உடல் கிடையாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். ஆகவே ரத்தம் கெட்டு போகிறதை விட அதோடு பெருங்குடல் கெட்டு போய்விட்டால் அவன் மரணம் அடைவான். துர்மரணம், பிணவாடை அடிக்கின்ற மரணம். அப்படின்னா இது எப்படி போகுது? பரிணாம அறிவியல். அதனாலதான் திருவள்ளுவர் பரிணாம அறிவியல் நம்பிக்கை வைத்தார். நாங்கள் சொல்லுகின்ற தத்துவமானது அடிப்படையில் ஜெர்மனியை அடிப்படையாக கொண்டது. ஜெர்மனி ஜெர்மனி விஞ்ஞானியான டாக்டர் அர்னால்ட் ஹெர்ட் தான் இந்த முதல் முதல் உலகத்தை கண்டுபிடித்து வெளியப்படுத்தினார். அவர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வாழ்ந்தவர். The great scientist, naturopathy scientist, born in Germany, settle at America. ஜெர்மனியில் பிறந்து அமெரிக்காவில் தன் வாழ்வை முடிக்கிறார். அவர் தான் கண்டுபிடிச்சார். தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு ஜெர்மனிலிருந்து எடுக்கப்பட்டது. இங்கே தமிழ்லேருந்து எடுக்கவே இல்லை. ஒரு ஐந்து விழுக்காடு தமிழ்ல. தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு தமிழிலிருந்து எடுத்து அஞ்சு விழுக்காடு ஜெர்மனிலிருந்து எடுத்தா நம்ம பெருமை நமக்கு தான். ஆனால் இங்கே வள்ளுவர் என்ன சொல்றாரு? எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண அறிவினர். அதனால ரேஷனல் ஃபாஸ்டிங் உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது ஜெர்மனியர்கள் தான். ஆனால் ஜெர்மனியர்கள் தெரியாது. நான் சமீபத்தில் ஜெர்மனிய மக்களை சந்திச்சு பேசினேன். ஜெர்மனியில் உலக புகழ் பெற்ற ஜெர்மனியில் புகழ்பெற்ற உலக புகழ் பெற்ற ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது. ஹாம்பர்க் யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. ஹாம்பர்க் என்பது ஜெர்மனியின் புகழ் வாய்ந்த இரண்டாவது மிகப்பெரிய நகரம் என்று கருதுகிறேன். நீங்க மேப்பில் பாருங்க, ஜெர்மனி ஹாம்பர்க் யூனிவர்சிட்டி. அதுல தமிழ் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்கு, கேள்விப்பட்டீங்களா? நூறு கோடி ரூபாய் உலகத்துல யாரும் செய்யாத வேலை. தமிழக அரசு கூட நினைக்க முடியும். தமிழக அரசு கூட அந்த தகுதி கிடையாது. ஏன்னா த- தமிழ் ஆராய்ச்சி பண்றவங்க தமிழ்நாட்டில் யாருமே இல்லை.
அடிப்படை ஆராய்ச்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க. அவர்களுக்கு எந்த மரியாதை இருக்காது. எட்டிமாலஜி ஸ்பெஷலிஸ்ட் சொல்லுவாங்க, எட்டிமாலஜி ஸ்பெஷலிஸ்ட். வேர்ச்சொல் ஆராய்ச்சியாளர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான். அது குறிப்பாக ஒரு பதினஞ்சு பதினாறு பேர் அந்த தகுதி இருக்கு. அவர்கள் தான் அதுக்கு வர வேண்டும். தக்கார் தகவலர் என்பது அவர்தம் எச்சத்தார் காணப்படும். அதெல்லாம் இங்க பேச மாட்டாங்க. ஆக நம்ம அறிவியலை வைத்து நிரூபித்து விடலாம். நமக்கு தேவை அறிவியல். இப்ப நாம் இங்க புத்திசாலி என்பது யார் என்பதை விட புத்திசாலி புத்திசாலித்தனத்தோடு நம்ம சில செய்திகளை செய்து காட்ட வேண்டும். அப்ப நான் ஆரோக்கியத்தை கையில் எடுத்துட்டேன். ஆரோக்கியத்தையோடு அறிவியலும் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் விஞ்ஞானம். தமிழர்கள் என்பது உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய பிறந்தவர்கள், அவ்வளவுதான். அதான் வள்ளுவர் சொல்றார். அறிவு என்றால் பிறருக்கு கொடுக்கப்பட வேண்டியதுதான். இதுல வந்து முரண்பாடு இருக்கத்தான் செய்கிறது. காரணம் இந்த வெள்ளைக்காரனுடைய அந்த ஆங்கில கல்வி முறை தான் காரணம். வெள்ளைக்காரனுடைய ஆங்கில கல்வி முறையும் இந்தியாவில் அறவேக்காடாக இருக்கிற இந்தி கல்வி முறையும் தான் இந்த நாடு நாசமாக போறது காரணம். ஆங்கிலம் உலகத்தை அழிக்கும், இந்தி இந்தியாவை அழிக்கும். தமிழ் இருக்கிற அறிவியல் கருத்துக்கள், கண்டுபிடிப்புகள் தமிழ் கண்டுபிடிச்சு கொடுத்தாச்சு. உணவில்லா வாழும் உணவில்லாமல் வாழும் கலை உலகத்தில் யாரும் கண்டுபிடிச்சு தர முடியாது. அது ஜெர்மானியர்களுக்கும் தமிழருக்கும் மட்டும்தான் உரியது. ஆனால் ஜெர்மானிய மக்கள் விழித்துக் கொள்ளவில்லை. அவர்களை விழித்துக் கொள்வதற்காகவே நான் ஏறத்தாழ பன்னிரெண்டு புத்தகங்களை ஜெர்மனியில் இருக்கிற ஹாம்பர்க் யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்திருக்கிறேன் இந்த புத்தகத்தை. ஜெர்மனியினுடைய ஹாம்பர்க் யூனிவர்சிட்டியுடைய துறை தலைவர், தமிழ் துறை தலைவர் மதி மதிப்புக்குரிய ஈவா வைடன், ஈவா வைடன் அவருடைய கணவர் ஜான் லூக் சேவியர், கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து வயது இருக்கலாம், கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு வயதுக்கு மேல இருக்கும் ஜான் லூக் சேவியர். அவரை சந்திச்சு பேசினேன். அவர் சொன்ன உணவில்லாமல் வாழும் கலை சாத்தியம்தான். இவற்றை அந்த ஆராய்ச்சி கட்டுரை கொடுத்த இந்த புத்தகமும் என் பொண்ணு, என் பொண்ணு தமிழ் துறை பேராசிரியர், இணை பேராசிரியர் இருக்காங்க, அவங்க எழுதிக்கிறது வள்ளுவரும் தமிழருடைய தூய்மை வாழ்க்கையும் உண்ணா நோன்பும். திருவள்ளுவர் உண்ணா நோன்பை பற்றி எழுதுறாரு. இப்போ உண்ணா நோன்பது ஒன்றும் இல்லை, போதைப் பொருள் பழக்கம் இல்லாமல் இருக்கிறது தான். அப்ப நான் போதைப் பொருளை விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இருந்தாலும் எலுமிச்சை சாறு சாப்பிட்றேன், அது ஒரு போதைப் பொருள், அது என் கண்ணை பாதிக்கிறது. காலையிலிருந்து நாலு எலுமிச்சை சாப்பிட்டாச்சு, உணவும் கிடையாது, ஒரு புடலங்காயும் கிடையாது. ஏன்னா உணவு சாப்பிட்டு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு முப்பது. இயற்கை உணவுக்கு மாறுகின்ற பொழுதே நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். நீங்க ஏதாவது இந்த சாதாரண மாவு கொழுப்பு, அந்த பன்றிக்குட்டிகளால் பரிந்துரைக்கப்படுகின்ற மாவு கொழுப்பு புரதம், இதெல்லாம் தமிழர் நாகரிகத்துல இந்த பன்றிக்குட்டி பழக்கமே கிடையாது. நீசத்தண்ணி ஆகாரத்தை வைத்துக் கொண்டுதான் விவசாயம் செய்தார்கள். மானாவரி மானாவரி விவசாயம் தான் சிறந்தது என்று தமிழர்களுக்கு தெரியும். அதனால திருவள்ளுவர் வந்து மானாவரி பற்றி தான் எழுதுறாரு. அதனாலதான் குழந்தைகளுக்காக தான் விவசாயம் தவிர நம்ம மாதிரி தடிமுட்டங்களுக்கு விவசாயம் கிடையாது. தின்னு போட்டு ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கே இந்த உணவு, எந்த உணவாவது ஆஸ்பத்திரிக்கு போகாத உணவு தருமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. வேலை வியாபாரிகளும் விபச்சாரிகளாலும் விளம்பரப்படுத்தப்பட்டதும் உணவுகள் திணிக்கப்படுகிறது.
தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா நீங்க செத்துருவீங்க, அவ்வளவுதான். உள்ள உங்களை சாவடிக்கிறதுக்காகவே இந்த உணவுப் பொருள் வந்து கொண்டே இருக்கும். அது விபச்சார ஊடகம் அப்படித்தான். உணவு என்பது விபச்சாரம்னே எழுதியிருக்காங்கன்னா அந்த ஆராய்ச்சி கட்டுரை படிச்சு பார்த்து ஆச்சரியமா இருக்கு. உணவு என்பது விபச்சாரமாக மாறிவிட்டதுன்னு எழுதுறான். அதுக்கு பேரே எனக்கு மறந்து போச்சு. நான் ஒரு பதினஞ்சாயிரம் படிச்ச என் நண்பர் சிங்கப்பூர்ல இருக்கிற மாணவர் அவர் எழுதினார், இல்லைங்க இந்த உணவுங்கிறது விபச்சாரம் தான். ஏன்னா எது உடம்பை கெடுக்கிறதோ அது விபச்சாரம் தானே. விபச்சாரம் என்று சொன்னா என்ன, தீய பழக்கம்னு அர்த்தம், அவ்வளவுதான். அது வேற ஏதோ கற்பனை பண்ணிக்கிறது. விபச்சாரம்னா ஆரோக்கியத்துக்கு முரணானது, அவ்வளவுதான். உடல் சார்ந்த ஆரோக்கியம், மனம் சார்ந்த ஆரோக்கியம், உயிர் சார்ந்த ஆரோக்கியம், ஆன்ம, இப்படி சொல்லிட்டே போகலாம். இதுதான் விபச்சாரம், உபச்சாரம், அபச்சாரம் இப்படிலாம் சொல்றாங்களே, இதெல்லாம் வந்து இப்படித்தான். அதெல்லாம் தமிழ் வார்த்தையே கிடையாது அதெல்லாம். ஆனா எல்லாமே தமிழிருந்து போனதுதான். உபத்தல்னு வேறு, உபத்தல் உபச்சாரம், அவ்வளவுதான். அபத்தம் உபத்தம் இதெல்லாம் தமிழிருந்து போனதா. உப உபச்சாரம் தான், உபரித்தல் இப்படிலாம் வரும். எல்லாம் வேர்ச்சொல் தமிழிருந்து தான் போகுது. எல்லாம் தமிழ் மொழி குடும்பத்தை சேர்ந்ததுதான். எதை வெள்ளக்காரன் அந்த தடித்து போன நாக்கு, இறைச்சி திங்கிற நாக்கு இல்லையா, தடித்து போன நாக்கு. தமிழர்கள்னு சொல்றதுக்கு திறமை தமிழர்கள் வாயில வராது. அதெல்லாம் திமிழர்கள் அப்படின்ட்டான். தமிழ் திமிழர்னு சொன்னானா என்ன சொன்னான்னு கேட்கறேன். ஊறுதன்னு சொன்னா பறக்குங்கிற மாதிரி அந்த திறமிழர்கள் அப்படி திமிழர்கள்னு சொல்றது பூரா திராவிடர்னு ஆகி போய் கடைசி நாசமா குடிச்சவராய். ஆக தமிழ் மொழி குடும்பத்தை சேர்ந்ததுதான் இதெல்லாமே. அதுல என்ன வெக்கக்கேடுன்னு தெரியல. தமிழ் குடும்பம், தமிழ் மொழி குடும்பத்தை சேர்ந்து சொன்னா அந்த தலை தலை வெடிச்சிருமால யாராவது கொண்டு போடுவாங்க உங்களை. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு மேல ரெண்டாயிரம் ஆண்டு ஒன்று கொண்டுட்டு இருக்கிறா. இனிமேல் என்ன இருக்கு? செத்து போன பாம்பு அடிக்கிறதுக்கு என்ன தேவை? உங்களை கொன்னாச்சு. தமிழர்களை பூரா கொலை செஞ்சாச்சு, அவ்வளவுதான். தமிழர்கள் பூரா மதவாதியா மாத்தியாச்சு. அவனை பூரா சவுண்டி சாமண்டி இப்படி போய் மாத்தியாச்சு. இயற்கையிலிருந்து அவன் தப்பிச்சு மேல இயற்கையிலிருந்து அவன் முடிச்சுட்டான். ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி மதத்துல பூந்துட்டான், குட்டிச்சுவரா மாறிட்டான். குறிப்பா சாராயம் சேர்ந்து விட்டது, அவ்வளவுதான். இனி இவர்களை மீட்கிறது கடு. தமிழர்களவே மீட்க முடியாத பொழுது வேறு யாரையும் உலகத்திலிருந்து மீட்க முடியாது. இப்பொழுதுதான் கொஞ்சம் சுய சிந்தனை இருக்கு. அவன் ஒரு கோடியில பத்து பேர் முடிச்சுக்க மாட்டாங்களா? அப்படித்தான் இந்த உணவு இல்லாமல் வாழும் கலை. இது எவல்யூஷன் ப்ராசஸ். உங்களை யாரும் உணவு பழக்கத்துக்கு ஆதரிக்கக்கூடிய புத்தகம், உங்கள் உணவு பழக்கத்தை ஆதரிக்கிற புத்தகமே கிடையாது. இது உணவு பழக்கத்தை எதிரான பழக்க வழக்கங்கள், தீய உணவுகளுக்கு எதிரான பழக்க வழக்கம். எந்த உணவும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தராது. Vitality does not depend directly and primarily upon food. இது சொன்னாரே ஜெர்மானியர் தான், தமிழ்நாட்டிலே யாரும் சொல்லல. ஆனால் திருவள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு மட்டும் சொல்லியிருக்காரு. இழிவறிந்து உண்பான்னு எழுதியிருக்காரு, அதுதான் கரெக்ட். அதைத்தான் கொஞ்சம் மாத்தி சொல்றாரு Germany doctor. Vitality does not depend directly and primarily upon food, but rather from the fact of how far and how much the function of the human engine is obstructed and clogged up by mucus and toxin எழுதுறாரு. என்ன அருமையான கண்டுபிடிப்பு. இதைத்தான் திருவள்ளுவர் சொல்லுவார், ஐயத்தின் நீங்க தெளிந்தார்க்கும் சளி நீங்க பெற்ற உடல் எழுதுவார்.
இழிவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் களி பேரேதையான் கண் நோய். அப்ப இழிவறிந்த சாவை அறிந்து, கொடுமை அறிந்து, மரணத்தை அறிந்து, துன்பத்தை அறிந்து, துயரத்தை அறிந்து, கேவலத்தை அறிந்து, மானம் போவதை அறிந்து, நல்ல செயல்களை செய்யலாமல் நல்ல செயல்களை செய்யாமல் நத்தம்போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர்களால் அரிது அந்த அரிதான செயல்களை செய்யாமல் வெறுமனை தின்று சாவதற்காக நாங்கள் பிறந்தோம். அப்படித்தான் திருவள்ளுவர் கேட்கிறார். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலக இயற்றியான். இறந்துதான் உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த கடவுள் சாகட்டும் என்று சொன்னவர் தமிழர்கள். ஆக தன் உயிரை கடவுளாக நினைத்தார்கள், உடலை கோயிலாக நினைத்தார்கள், மதத்தில் பூந்தார்கள், சாதியில் பூந்தார்கள், அரசியலை பூந்தாங்க, நாசமா போயிட்டாங்க. மீண்டும் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்னு மகான் இயேசுநாதர் சொன்னதை போல நாம் மீண்டும் தட்டி பார்ப்போம். முயற்சி தான். ஒல்லும் வகையான் அரவணை ஓகாதே, ஒல்லும் வகையான் அரவணை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். நான் போய் நேரடியாக குழந்தைகிட்ட பேச, பெரியவங்கிட்ட பேச முடியாது. குழந்தைகிட்ட சொல்லிட்டு போயிடுவோம். குழந்தைங்க சொன்னா எதுக்காது, அடிக்காது. அதனால நான் இந்த மீடியா வந்து நான் குழந்தை மாதிரி நினைச்சுக்கிறேன். யாரு என்ன வேணா கதறலாம். அதனால இந்த ஒரு மீடியா இருக்கிறனாலதான் எவ்வளவு எது பேர் சேருது. நீங்க எந்த வெப்சைட்ல உள்ள போகவே முடியாது. அது சயின்ஸ் வெப்சைட்ல உள்ளே நீங்க போக முடியாது. அவன் போட்டு கேள்வி கேட்டு தொலைச்சிருவான். பாஸ்வேர்டு தெரியுமா, பாஸ்வேர்டும்பான், அப்புறம் ஐடியும்பான், மறுபடியும் சரியில்லையும்பான், ஒன்றை இமெயில் கொடுத்து ஏற்றுக்காதும்பான். ஒன்றும் கிடையாது. குருட்டு முண்டங்கள் மட்டும்தான் அங்கே போக முடியும். ஒரே வேலையும் ஃபாஸ்ட். நல்ல வேலை இந்த யூடியூப்பும் ஃபேஸ்புக்கும் இருந்தங்காட்டி தான் வெளி உலகத்துக்கு வருது. ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, டெலகிராமு, இந்த மாதிரி வாட்ஸ்அப் இருந்தங்காட்டி தான் ஏதோ ரெண்டு விஷயம் வெளியே வருது. இல்லைன்னா ஒன்றும் வராது. நான் எத்தனையோ கட்டுரை எழுதுறேன். ஒரு நாளைக்கு பத்து கட்டுரை என்னால் அறிவியல் கட்டுரை எழுத முடியும். ஆனால் அதில் உள்ள செலுத்தவே முடியாது. இரண்டு ஒரு கட்டுரையை மட்டும்தான் பதிவு செஞ்சேன். அது ஒவ்வொரு கட்டுரை பதிவு செய்யணும்னா சாதாரண விஷயம் இல்லை. பேட்டன்ட் வாங்கணும். இன்னைக்கு ஐ ஒரு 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 தியரியை நீ கண்டுபிடி, ஒரு தியரியை சொன்னாவே தியரியில் என்ன சாம்பிள் வரும், தியரிங்கிற ஒரு சாம்பிள் எடுத்து கொடுக்கறதான். அது மைண்ட்லேயே கொண்டு தாட் எக்ஸ்பெரிமெண்ட் சொல்லுவாங்க. தாட் எக்ஸ்பெரிமெண்ட் அதுலேயே சாம்பிள் கொடுக்கணும். அது நூறு பேர் படிச்சு பார்த்தா சரின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு குவாண்டம் லெவல் சயின்டிஃபிக் ரெக்கார்டு இருக்கணும். Quantum level scientific record record இருக்குது. அதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற அறிவியல் தொழில்நுட்பம் இருக்கு இல்லையா, செயற்கை நுண்ணறிவு, அதுதான் அப்படி கொடுக்க முடியும். அந்த குவாண்டம் லெவல் அது நீ கொடுக்கணும். நீ நிறைய பாயிண்ட்ஸ் நிறைய கொடுக்கணும். பாயிண்ட்ஸ் நிறைய கொடுத்துச்சுன்னா, புள்ளி விவரத்தை கொடுத்துச்சுன்னா எல்லாத்தையும் பிரிச்சு மேய்ச்சி கரெக்டாக தரவாக கொடுத்துரும். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா எந்த ஐஐடி மறுக்கவே முடியாது. செஞ்சு பார்த்தா தான் இந்த ஐஐடி விஞ்ஞானிக்கு தெரியும். அது எரர் வரும், அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஆகையினால இந்த தியரி வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நாம் ஜெயிக்க முடியாது. அதனால இந்த தியரி கரெக்டாக இருக்குது. அதனால நான் செஞ்சுக்கிட்டு இருக்க அரைகளும் செஞ்சுட்டு இருக்கிறேன். அது ப்ராஜெக்ட் ஒர்க். விளையாட்டை யாருக்கும் சும்மா சொல்லித்தர முடியாது. ப்ராஜெக்ட் ஒர்க் வருஷத்துக்கு பத்து பேர் தான் சொல்லித்தர முடியும், அதுக்கு மேலே முடியாது. இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
நான் சொல்லிட்டே இருக்கேன், இந்தியாவில் நான் ஒருத்தன் தான் தைரியமா பேசிட்டு இருக்கேன். ஏன்னா இது பரிணாம அறிவியல். நான் இருபத்தஞ்சு வருஷம் இது ப்ராக்டிஸ் பண்றேன். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் எந்த திடப்பொருளும் இல்லாமல் இருக்கலாம். இது ஒரு விஷயமே கிடையாது. ஏற்கனவே நாசால் நிரூபிச்சாச்சு. நான் முன்னூத்தி அறுபத்தி நாள் திடப்பொருள் இல்லாமல் இருக்கிறேன். திடப்பொருள் என்பது அருவருக்கத்தக்கது. திடப்பொருள் என்பது பெருங்குடலை சாகடிக்கக்கூடியது. நான் என்ன எதுக்காக சாப்பிட்றேன்? ருசிக்காக சாப்பிட்றேன் என்பது வேறு, ஆரோக்கியத்துக்காக சாப்பிட்றேன் என்பது வேறு. இது வரைக்கும் மாவு கொழுப்பு புரதம் சாப்பிட்டால் ஆரோக்கியம் வந்து எந்த நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி பரிசே வாங்கலையே. வாங்கியிருந்தா நூறாண்டு உயிரோடு போய் எந்த நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகளும் நூறாண்டு வாழ்ந்ததாக வரலாறே கிடையாது. குறிப்பாக மருத்துவத்துறையில் நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள் ஒருத்தர் கூட வாழ்ந்தது கிடையாது. அத்தனை பேரும் செத்து போனார்கள், அழுகி செத்து போனாங்க. ஆனால் சித்தர்கள் மட்டும்தான் அந்த ரத்தத்தையும் பெருங்குடலை அடிப்படை குடலை கழுவி உயிரே வளர். குடலை கழுவுறதுனாவே பெருங்குடலை கழுவு என்று பொருள். அது பாடத்துல கிடையாது. முட்டையை கொடுத்து சுத்தம் பண்ண சொல்றாங்க. அறிவே இல்லாத ஜென்மங்கள். ஒரு குழந்தைக்கு முட்டை செரிக்கிற அந்த என்ஜைமே கிடையாது. பாடத்திட்டத்துல வச்சிருக்கிற முட்டை சாப்பிட்றாங்கிற முட்டை சாப்பிட்ற செரிமானத்திற்கான என்ஜைம் எங்கே இருக்கிறது? Where is the enzyme to digest the boiled egg? ரொம்ப டேஞ்சர் அது. ரப்பர் மாதிரி இருக்கும், ஜீரணமே ஆகாது. ரப்பர் திங்கிறது ஒண்ணுதான், பாயில்டு எக்கு திங்கிறது ஒண்ணுதான். காட்டு மிராண்டிகள் மாதிரி பரிந்துரைக்கிறாங்க. ஆனா வியாபாரி விபச்சாரிகள் அப்படித்தான் சொல்லுவாங்க. அது எக்குன்னு ஒண்ணு இருக்கு, எக்கு ஃபவுண்ட்ரின்னு ஒண்ணு இருக்கு, எக்கு கான்செப்ட்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன பண்ணி தொலைகிறது? மில்க் கான்செப்ட் இருக்கிற மாதிரி எக்கு கான்செப்ட் இருக்கிற மாதிரி இந்த மாட்டுக்கறிக்கெல்லாம் கான்செப்ட் கொண்டு வந்துருவாங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்துருவாங்க. விபச்சாரிகள் அந்த வேலையை செஞ்சிருவாங்க. அதனால இது நான் சும்மா திங்கலாமே தவிர ஆரோக்கியத்துக்கு தொடர்பு இல்லை. நீ முட்டை போண்டா திங்கலாம், ஆஹ் இறைச்சியை வந்து உருண்டை பண்ணி திங்கலாம். யாரு கேட்கறாங்க? கருவாடு திங்கிற மாதிரி தான் முட்டை. இப்ப என்ன கருவாடு ஒண்ணுதான், முட்டையும் ஒண்ணுதான், போண்டாவும் ஒண்ணுதான், பன்னிக்கறி ஒண்ணுதான், மாட்டுக்கறி ஒண்ணுதான், ஆட்டுக்கறி ஒண்ணுதான், ஆமைக்கறி, மீன் கறி, எல்லா இளவும் ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்கின்ற மலச்சிக்கல் உண்டாக்குகிற ஒரு மிக கேவலமான உணவு தான் இதெல்லாம். இப்ப இந்த உணவு திங்க வேண்டாங்கிறிய, தின்னு பார்த்தா தான் ஏன் தெரியும். திங்கிறது என்பது வாய் ருசிக்காகத்தான். இங்க எந்த ஒரு ருசியும் இல்லாமல் ஒரு பொருளை எவனாச்சும் திங்க முடியுமா? ஒரு அரை கிலோ திங்க முடியுமா? அப்படின்னா அவன் பைத்தியக்காரன் தான் திம்பான். மனநோய் பிடிச்சவன். மனநோய் பிடிச்சவன் கூட டீ போனா தான் திங்கிறானே தவிர பச்சை அரிசியை கொடுத்து பாருங்க, மோந்து பார்த்துட்டு போயிடுவான். அவனுக்கு தெரியுது பச்சை அரிசி ஆகாதுன்னு. ஆக பச்சை அரிசி எவனும் திங்க முடியாது, அது மசாலா சேர்த்து தான் திங்க முடியுது. அதனாலதான் அவன் பிரியாணிங்கிறான். இங்க பச்சைக்கறி திங்க சொல்லுங்களேன் பார்க்கலாம். இறைவன் கூட தந்த பச்சைக்கறி சாப்பிட அப்படியே செத்து போயிருவியா? பச்சைக்கறி அப்படியே தின்னு, பச்சை கோழியை அப்படியே ஒரு கோழி உயிருள்ள கோழி உளிச்சு அப்படியே தின்ன, அப்ப என்ன கடவுள் தானே கொடுத்தாரு சாப்பிட. இங்க உயிர் வாழ்ந்துறேன் பார்க்கலாம். பச்சைக்கறி ஒரு கிலோ முழு கோழியை பச்சையா தின்றா, மலம் போவாங்க, ரெண்டே நாள்ல செத்து போயிடுவான். அவ்வளவுதான். ஒரு விலங்கே வந்து செரிக்க முடியாது. ஒரு பாம்பு முட்டை சாப்பிட்டுச்சுன்னா, முட்டை நான் ஒரு முட்டை குடிச்சிடும், முட்டை சாப்பிட்டா அப்படியே உள்ள போய் நின்றுரும், அப்படியே பாம்பு அங்கேயே கிடக்கும். அதுக்கு பேரு என்ன அர்த்தம்? இறை எடுத்த பாம்புன்னு சொல்லுவாங்க. இறை எடுத்த பாம்பு கொத்தாது, சீராது, அவ்வளவுதான். அது செரிமானம் ஆகிறதுக்கு எத்தனை நாள் ஆகுன்னு தெரியாது. ரெண்டு நாள் மூணு நாள் ஆகலாம். அப்படியே கரைஞ்சி வெளியே போனதுக்கு அப்புறம் தான் மெல்ல நகுது போகும். ஒரு பத்து நாள் அங்கேயே கிடக்கும்.
அதனால நல்லா சிந்திக்கணும். அதனால நோயற்ற வாழ்வு வாழணும்னா நம்ம நூற்றி இருபது ஆண்டுகள் நோயோடு வாழ்வதை காட்டிலும் நூற்றி இருபது ஆண்டுகள் உடலை சுத்தம் செய்கின்றது வாழ்ந்தால் போதுமானது. உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் மிச்சமாகும், ஆரோக்கியம் மிச்சமாகும், ஒழுங்கா குழந்தை பெற்றுக்கலாம், ஒழுங்கா கண் பார்வை இருக்கும், ஒழுங்கா சுறுசுறுப்பா இருக்கும். உடம்பை இழைச்சி நடுநிலை, உடம்பை இழைக்கணும், இழைச்சி அது நடுநிலை பெற்ற உடலாக மாறணும். நீங்க மருத்துவ சோதனை ஒரு ஆண்டுக்கு பன்னிரெண்டு சோதனை பண்ணியாகணும். மாசம் மாசம் ரத்தம் தூய்மையா இருக்குன்னு சொல்லிட்டே வரணும். ஒரு இடத்துல கூட ரத்தம் வந்து சொல்லக்கூடாது, நார்மல் வந்துகிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? சின்ன சின்ன பிரச்சனை இருக்கலாம். ஆனா ரத்தத்துல, ஏன்னா வெள்ளைக்காரனுடைய கல்வி வெள்ளைக்காரன் வச்சே நாம சரி பண்ணணும். இப்ப அறிவியல், மெய் அறிவியலை அறிவியல் மூலமாக நிரூபிக்க வேண்டும். அப்படித்தான் இது சரியா இருக்கும். அதனால நூத்தி இருபது ஆண்டு நோயோடு வாழ்வதை விட நூத்தி இருபது ஆண்டு நோய் இல்லாமல் வாழ்வதுதான் சிறந்தது. அதுதான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதற்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா இது ப்ராஜெக்ட் ஒர்க்கை செய்யணும். அதுக்கு ஒரு ஆண்டு திட்டமும் பனிரெண்டு ஆண்டு சொல் பேச்சு கேட்கணும். அப்போ அந்த பதிமூணு ஆண்டுகள் தொடர்ந்து பின்பற்றினா மட்டும்தான் நீங்கள் ஆரோக்கியம் என்ற காற்றை சுவாசிக்க முடியும். ஆனால் எல்லா நோயும் ஆறு மாசத்துல குணமாக்கிடலாம். திருப்பி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தான் பயிற்சி செய்ய வேண்டும். அதுக்கு பெரிய செலவே கிடையாது. ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபாய் செலவு பண்ணாம போதும். ஆரம்பத்தில் பல லட்சம் செலவாகலாம் ஆராய்ச்சி பண்றதுக்கு, நிரூபிக்கிறதுக்கு. இப்போ வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க வசதி வாய்ப்பு இல்லாதவங்களும் சொல்லிக் கொடுக்கணும். வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க வசதி வாய்ப்பு இல்லாதவங்க சொல்லி, எங்களுக்கு வசதி வாய்ப்பு கிடையாது, அதனால யாருக்கும் சொல்ல தேர முடியாது. வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க பணக்காரவங்க இதை கத்துக்கிட்டு வசதி வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நன்றி.